ගරු H M M Haris නියෝජ්‍ය අමාත්‍යතුමා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று துறைமுக அபிவிருத்தி மற்றும் போக்குவரத்து ஊடக அமைச்சின் விவாதங்களில் கலந்து கொள்வதற்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில் இன்று போக்குவரத்து துறையை எடுத்துக்கொண்டால் எமது நாடு வரலாற்றில் என்றுமில்லாத அளவு பெரு போக்குவரத்து முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. அதிவேக பாதைகளும் வேகமான ரயில் கட்டமைப்புகளும் தாராளமான போஸ் பஸ் போக்குவரத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு சூழலில் நாம் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கிழக்கு மாகாணம் கடந்த நாற்பது வருட கால யுத்த யுத்த நடவடிக்கை, அதே போன்று சுனாமி போன்றவற்றினால் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு மாகாணமாகும். இந்த மாகாணத்தில் பொருளாதார இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான கைத்தொழில், விவசாய, மீன்பிடி மற்றும் இன்னொரான சுற்றுலாத்துறை என்று கனிமன் போன்ற பல்வேறு வளங்கள் கொண்ட ஒரு மாகாணம். அதே நேரம் போக்குவரத்து வசதிகளை எடுத்துக்கொண்டால் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்ற ஒரு மாகாணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிவேக பாதைகளோ அதே போன்று ரயில் துறையை எடுத்துக்கொண்டால் மட்டக்களப்பு நகர் வரையும் தான் ரயில் துறை இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை கடந்த ஐம்பது வருட காலமாக இந்த சபையில் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலமுறை வேண்டிக் கொண்டும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. குறிப்பாக மட்டக்களப்பில் இருந்து பொத்துவில் அருகம்பை சுற்றுலா நகர் வரை இந்த ரயில் துறையை நீடிக்க வேண்டும் என்று அந்த மக்கள் வேண்டிக் கொள்கின்றனர். அதே நேரம் எமது போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களிடம், குறிப்பாக அதன் பிரதி அமைச்சரும் இங்கு இருக்கின்றார், அவர்களிடம் வேண்டிக் கொள்வது கிழக்கு மாகாணத்துக்கான இலங்கை போக்குவரத்து சபையின் தலைமை காரியாலயம் கல்முனை நகரில் கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கென்று நிரந்தர கட்டிடம் இதுவரை அமைக்கப்படவில்லை. அங்கு தாராளமாக காணிகள் வழங்குவதற்கு பிரதேச செயலகம் தயாராக இருக்கின்றது. குறைந்த அடுத்த வருடத்தில் இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரியில் இதற்கு போதுமான நிதியை ஒதுக்கீடு செய்து ஒரு நிரந்தர தலைமைய கட்டிடத்தை அமைத்து தரும்படி இந்த இடத்தில் வேண்டிக் கொள்கின்றேன்.